தரையில் புதையாமல் நின்று கொண்டிருக்கும் பிரம்மாண்ட தூண்கள்.
ஒரு 60 கிலோமீட்டருக்கு வந்து கருங்கல் வந்து கிடையாது. ஒரு 30 அடிக்கு மேற்பட்ட உயரமுடைய பெரிய பெரிய தூண்களை கொண்டு வந்து நிறுத்தி இந்த மண்டபத்தை வந்து ட்ரிக்னாமெட்ரிக்கலாக, அதாவது எண்கோண முறைப்படி வந்து இதை அமைச்சிருக்கிறாங்க.
கலை அம்சம் நிறைந்த வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
கடலூர் மாவட்டத்தில் திருவதிகை, திருமாணிக்குழி, திருப்பாதிரிப்புலியூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஆன்மீக மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயங்கள் அமைந்திருக்கின்றன. சுந்தர சண்முகனார் எழுதிய கெடிலக்கரை நாகரிகம் என்கிற நூலை ஆதாரமாக வைத்து பாட்டலிபுத்திரம் என்று அழைக்கப்பட்ட பகுதி கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இங்கே இருந்தது பற்றி ஆய்வாளர்கள் குறிப்பிடுவதை நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். இந்த நூலில் திருவதிகையில் உள்ள இந்த சிற்பம் சமண சிற்பம் என்பதாக பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இது புத்தர் சிற்பம் என்பதாக தற்போது ஆய்வாளர்கள் கூறியிருக்கிறார்கள். இது கிபி 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த சிற்பம் என்பதாகவும் கிபி 7ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அப்பர் சைவ சமயத்திற்கு மாறுவதற்கு முன்னால் சமணத்தோடு சேர்ந்து பௌத்தமும் இங்கே பின்பற்றப்பட்டு வந்தது என்பதாகவும் கூறப்படுகிறது. போதிய நீழற் புனிதர் கிரையிலிசை தாதி யதிகையின் வாயாங்கமைத்தான் மாதர்முலை நீ சுழக்கானகத்து நேரலரை தன் யானை கோடுழக்கான் கூத்தன் குறித்து என்று ஒரு பாடல் கல்வெட்டு திருவதிகை ஆலயத்தில் இருப்பதாகவும் அறிய கிடைக்கிறது. இளம் மாந்தர்களின் கொங்கைகளைப் போன்ற தந்தங்களை உடைய தனது யானையால் எதிரிகளை காயப்படுத்தி அவர்களை புறமுதுகிட்டு ஓடச் செய்து மணவிற்கூத்தன் என்பவன் புத்தர் கோவிலுக்கு கொடைகள் அளித்து புதிய வாயிலை அமைத்துக் கொடுத்தான் என்பதாக இதற்கு பொருள் சொல்கிறார்கள். இந்த பாடல் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் மணவில் கூத்தன் 1070 முதல் 1120 வரை ஆட்சி புரிந்த முதலாம் குலோத்துங்க சோழன் காலத்து படைத்தலைவனாக இருந்தவன். குலோத்துங்கன் வேணாடு, மலைநாடு, பாண்டிநாடு, வடநாடு முதலிய நாடுகளில் பல போர்கள் நடத்திய போது மணவில் கூத்தன் படை தளபதியாக வெற்றி பெற்று தன் புகழையும் தன் அரசன் புகழையும் நிலைநிறுத்தினான் என்று வரலாற்று குறிப்புகள் கிடைக்கின்றன. முதலாம் குலோத்துங்க சோழனுக்கு பிறகு சோழ பேரரசனாக திகழ்ந்த விக்கிரம சோழனுடைய ஆட்சியின் முற்பகுதியிலும் மணவிற்கூத்தன் இருந்திருக்கிறான். விக்கிரம சோழனின் அவை புலவராக இருந்த ஒட்டக்கூத்தர் எழுதிய விக்கிரம சோழனுலா என்ற நூலில் இவனைப் பற்றிய சிறப்புகள் அறிய கிடைக்கின்றன. இதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் குறிஞ்சிப்பாடி அருகே இருக்கும் vengadampettai என்கிற ஊருக்குச் சென்றோம். இங்கே புகழ்பெற்ற வேணுகோபாலசாமி ஆலயம் அமைந்திருக்கிறது.
கிபி 1464 செஞ்சியை ஆட்சி செய்த வேங்கடபதி நாயக்கர் என்பவர் தனது பாசத்துக்குரிய சகோதரி வேங்கடம்மாளின் பெயரில் வெங்கடம்மாள் பேட்டை என்று நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஊர் காலப்போக்கில் vengadampettai என மருவியது என்பதாகச் சொல்கிறார்கள். கோவிலில் கல்வெட்டுகள் எதுவும் காண கிடைக்காத நிலையில் நாயக்க மன்னர்கள் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்பதாக ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். கோவிலுக்கு முன்பகுதியில் அழகிய ஊஞ்சல் மண்டபம் ஒன்று காணப்படுகிறது.
கடலூர் மாவட்டம் வெங்கடாம்பேட்டை வேணுகோபால் சாமி வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக விளங்குது. இங்கே வந்து மூன்று நிலைகளில் வந்து இறைவன் காட்சியளிக்க சொல்கிறாங்க. நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம் அப்படின்னு மூன்று விதமான நிலைகளில் இறைவன் காட்சியளிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து சயன கோலம் அப்படின்னு சொல்லக்கூடிய படுத்த நிலையில் இருக்கக்கூடிய இறைவனுடைய சிற்பம் வந்து 18 அடி நீளத்தில் உருவாக்கப்பட்டதாக ஒரு வரலாற்று பின்னணி சொல்லுது. அதே மாதிரி இந்த கோவிலுக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஊஞ்சல் மண்டபம் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு மண்டபமாக இருக்குது. இந்த மண்டபம் வந்து 1464ஆம் ஆண்டு செஞ்சியை ஆண்ட நாயக்க மன்னர்களால் வந்து உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைக்குது. இந்த ஊஞ்சல் மண்டபத்தோடைய தனித்துவத்தை பற்றியும் இந்த வேணுகோபால் சாமி ஆலயத்துக்குள்ள 18 அடி நீளத்தில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சயன நிலை இறைவனுடைய திருவுருவச் சிலை பற்றியும் பல தகவல்கள் நமக்கு சொல்லப்படுது.